நீங்கள் கேட்கவிருப்பது Jananam Illadha Aasaigal. எழுதியவர் சிவசங்கரி. ஒலி வடிவில் வழங்குபவர் Anuradha Kannan. சரசு எச்சிலிட்டுக் கொண்டிருந்த போது அப்பா உள்ளே நுழைந்து சமையல் கட்டு வாசப்படியில் தலையை வைத்து படுத்திருந்த அம்மாவிடம் வந்து நின்றார். பாதி எச்சிலிடுகையில் கையை எடுத்தாலோ தலையை நிமிர்த்தினாலோ அம்மாவுக்கு கோபம் வந்துவிடும். எச்சிலிடுறப்போ பராக்கு என்னடி என்பாள். அந்த காலத்துல நாங்கள்லாம் 20-30 பேர் சாப்பிட்ட கூடத்தை ஒரே மூச்சுல மொழுகிடுவோம். சாணிய உருட்டி போட்டு துளி ஜலத்தை தெளிச்சுண்டு குனிஞ்சோம்னா ஒத்தாப்புல இட்டு முடிச்சுட்டு தான் நிமிருவோம். ஒரு பருக்க தங்குமா இல்ல சொட்டு ஜலந்தான் இருக்குமா? பொம்மநாட்டி காரியம் அப்படின்னா இருக்கணும் என்பாள். இன்னும் நீள நீளமாய் அந்த காலத்தில் தான் வேலை செய்த பாங்கையும் இப்போது தன் இயலாமையையும் சொல்லி புலம்புவாள். அம்மாவை சொல்லி என்ன, அவள் உடம்பு அப்படி, அவள் சலிப்பு அப்படி. ஏதோ ஒருத்தனுக்கு வாழ்க்கைப்பட்டோமோ, குழந்தை குட்டிகளை பெற்றோமோ, அதுகளுக்கு ஒரு வழி பண்ணிவிட்டோமோ, கடைசி காலத்தில் ராமா கிருஷ்ணா என்று கிடப்போமோ என்று ஆசைப்படுவதெல்லாம் நடக்க இயலாதபடி அழிச்சாட்டியம் பண்ணும் பிளட் பிரஷர், போதா குறைக்கு சரசு. பஞ்சுமாமா கூப்பிட்டாரேன்னு போயிருந்தேண்டி. அவர் முன்னே சொன்னாரே அந்த மதுரை வர ஞாபகம் இருக்கா? அவர் வேலை நிமித்தமா நேத்துக்கு இங்க வந்திருக்காராம். ஜாட மாடையா மாமா அவர்கிட்ட பேச்சு கொடுத்து பார்த்தப்போ, உங்க இஷ்டம் மாமா, உங்களுக்கு தெரியாததான்னுட்டாராம். சரசுக்கு நல்ல காலம் பொறக்க போறதுடா, இன்னைக்கு சாயங்காலம் அவரை பொன் பார்க்க கூட்டிண்டு வரேன், புடிச்சு போச்சுன்னா உடனே முடிச்சுடலாம்னார். ஆஹா, அதுக்கென்ன, அவகிட்ட சொல்லி ஏற்பாடு பண்றேன், 5 மணிக்கு வாங்கோன்னு சொல்லிட்டு ஓடி வரேன். ஏண்டி மங்களம், நீ என்ன சொல்ற? படுத்து கொண்டிருந்த அம்மா.
Sample complete. Ready to continue?